உலகில் அனைவருக்குமே ஒரே மாதிரியான வாழ்க்கை அமைவது இல்லை. ஒரு சிலருக்கு இன்பமான வாழ்க்கை அமைகின்றது, பலருக்கு வாழ்வின் இறுதி வரை கஷ்டங்களே சந்திக்க நேர்கிறது. தீவிர இறைபக்தி கொண்டவர்களுக்கு வாழ்வில் எத்தகைய கஷ்டங்களையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை அவர்கள் வணங்குகின்ற இறைவனே வழங்குவார் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த வகையில் இன்று மிகவும் முக்கியமான பெருமாளுக்கே உகந்த சனிக்கிழமையும் ஏகாதசி திதியும் சிரவண நட்சத்திரமும் கூடி வரும் இன்றைய தினம் மாலை முடிந்தால் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கும் நரசிம்மர் முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை நரசிம்மர் சன்னதியிலேயே 3 முறை கூறுங்கள். உங்களுடைய பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் அனைத்தையும் நீக்குவார். கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டிலேயே நரசிம்ம பெருமானை மனதார தியானித்துக் கொண்டு ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை 3 முறை கூறுங்கள். ஓம் நமோ நாரசிம்மாய வஜ்ரதம்ஷ்ட்ராய வஜ்ரினே வஜ்ரதேகாய வஜ்ராய நமோ வஜ்ரணகாய ச. ஓம் நமோ நாரசிம்மாய வஜ்ரதம்ஷ்ட்ராய வஜ்ரினே வஜ்ரதேகாய வஜ்ராய நமோ வஜ்ரணகாய ச. கோவிலில் இந்த மந்திரத்தை ஜபித்தால் வீடு திரும்பிய பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறையில் சிறிய அளவிலான விளக்கேற்றி வைத்துவிட்டு நரசிம்ம பெருமானை நினைத்து முடிந்தால் பானகம் கரைத்து நீர்மோர் கரைத்து அவருக்கு நிவேதனம் செய்து இந்த வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். கட்டாயம் கைமேல் பலன் தரக்கூடிய எளிய மந்திரம், எளிய வழிபாடு. தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர மகாபெரிவா போற்றி.